சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புக்கோட சம்மரி, ஈர்ப்பு விதியும் பணமும் அப்படின்ற ஒரு புக்கு. ரொம்ப ரொம்ப அருமையான கருத்துக்களோடு இருக்கக்கூடிய இந்த புக்கு கண்டிப்பாக பணம் பற்றிய உங்களோட எண்ணங்களை மாற்றும். இதுக்கு முன்னாடியும் நம்ம சில புக்ஸுக்கு ரிவ்யூ போட்டிருக்கோம். அதை மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அப்புறம் இதோட பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஃபினான்ஷியல் ரூல்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் வருத்தப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட குழந்தைங்களுக்கு இதை பற்றி தகவல்களை சரியான நேரத்தில் கொடுக்கறது. அப்படி குழந்தைங்களுக்கு தேவையான விஷயத்த சரியான வகையில் கொடுத்துட்ருக்கிறது நம்மளோட Kalam Tuition Center. இந்த வீடியோவை உங்கள் குழந்தைங்களையும் பார்க்க செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு புக்கு படிக்கிற எண்ணம் அதிகமாகி பணத்தை பற்றிய அவங்களோட பார்வையை மாற்றலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயத்த பத்தி பார்க்க போறோம். தேவா முத்துசாமி எழுதின ஈர்ப்பு விதியும் பணமுங்கிற புத்தகத்துல இருந்து தான் இந்த கருத்துக்களை எடுத்திருக்கோம். ஒன்ல பண பிரச்சனைய மாத்தக்கூடிய ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு ஐடியாவை பத்தி தான் இந்த புத்தகம் பேசுது. இந்த கேள்விய நீங்க உங்களுக்குள்ள எப்போவாவது கேட்டிருக்கீங்களா? நாள் பூரா ஓடி ஓடி உழைக்கிறோம், நேர்மையா இருக்கோம், ஆனா பாருங்க பண விஷயத்துல மட்டும் ஒரு முன்னேற்றமும் இல்லையேன்னு தோணிருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நம்ம இன்னைக்கு இந்த பயணத்தையே தொடங்க போறோம். சரி வாங்க, செல்வத்தை பத்தின இந்த கேள்விக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். கடின உழைப்பு மட்டும் பத்தாதா? அப்போ வேற என்னதான் வேணும்? வாங்க பாக்கலாம். இந்த புத்தகத்துல வர்ற கதையோட நாயகனை பாப்போம். அவர் நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள்தான். வேலையில ரொம்ப திறமையானவர், ரொம்ப நேர்மையானவர். ஆனா என்ன பிரயோஜனம்? எவ்ளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பண கஷ்டம் அவரை விட்டு போகவே இல்ல. இந்த நிலைமை நம்மள பலருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒண்ணுதான் இல்லையா? அவருக்குள்ள ஒரே விரக்தி, ஒரே குழப்பம். நான் என்ன தப்பு பண்றேன்? ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற பணம்லாம் சில பேரை மட்டும் தேடி போகுது அப்படின்னு அவரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. நம்ம மனசுலயும் இந்த கேள்வி அப்பப்ப எட்டி பார்க்கும் தானே? அப்படி விரக்தியில இருந்த அந்த எலக்ட்ரீஷியன் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை வருது. அவர் ஒரு ஞானமுள்ள குருவை சந்திக்கிறாரு. அந்த ஒரு சந்திப்பு அதுதான் அவரோட மொத்த வாழ்க்கையுமே மாத்தப் போகுது. ஒரு நாள் அவருக்கும் அந்த குருவுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை தொடங்குது. அது சும்மா சாதாரண பேச்சுவார்த்தை இல்ல, அவரோட வாழ்க்கையோட போக்கே மாத்துன ஒரு உரையாடல். அப்போதான் அந்த குரு சொல்றாரு, உன் பிரச்சனைக்கு காரணம் வெளியில இல்ல, உனக்குள்ளதான் இருக்குன்னு.
இதோ அந்த குரு சொன்ன முதல் பாடம். ரொம்ப முக்கியமான பாடம் இதுதான். உன்னோட எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையே தீர்மானிக்குது. என்னடா இது சிம்பிளா ஒரு வரிதானேன்னு நினைக்கலாம், ஆனா இதுக்குள்ளதான் மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. அந்த குரு சொன்னது வேற எதுவும் இல்ல, ஈர்ப்பு விதி, அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷனோட அடிப்படை தான். சிம்பிளா சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி ஃபீல் பண்றீங்களோ, அதையே அது உங்களுக்கு திருப்பி காட்டும். பணம் இல்ல இல்லன்னு நினைச்சா இல்லாமலே போகும். செல்வம் என்னை தேடி வருதுன்னு நினைச்சா அது உங்களை தேடி வரும். சரி, மனநிலை தான் எல்லாமேன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? வாங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம். இந்த புத்தகத்தோட முக்கியமான செய்தியே இதுதான். நீங்க வெளியில இருக்கிற உலகத்தை மாத்துறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற உலகத்தை மாத்தணும். இதை எப்படி வேலை செய்யுதுன்னு அந்த குரு விளக்குறாரு பாருங்க. நம்ம மனசுல வர ஒவ்வொரு நினப்பும் ஒரு உணர்ச்சிய உருவாக்கும். அந்த உணர்ச்சி ஒரு வைப்ரேஷன் மாதிரி, ஒரு சிக்னல் மாதிரி பிரபஞ்சத்துக்கு போகும். நீங்க அனுப்புற அந்த சிக்னல் ஒரு காந்த மாதிரி வேலை செய்யும். நீங்க கவலையையும் பயத்தையும் சிக்னலா அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கவலைப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் தான் வந்து சேரும். அதுவே நீங்க சந்தோஷத்தையும் நன்றி உணர்வையும் அனுப்புனீங்கன்னா சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் உங்களை தேடி வரும். சிம்பிள் லாஜிக் தான். இப்போதான் இந்த கதையோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். பற்றாக்குறைங்கிற மைண்ட் செட்ல இருந்து செழிப்புங்கிற மைண்ட் செட்டுக்கு எப்படி மாறுறது? இது ஒரு சின்ன ஷிஃப்ட் தான், ஆனா இதோட ரிசல்ட் ரொம்ப பெருசு. இப்ப பாருங்க ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. பற்றாக்குறை மனநிலை எப்பவுமே எப்படிங்கிற கேள்வியிலே மாட்டிக்கும். ஐயோ, இவ்ளோ பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா செழிப்பு மனநிலை என்ன பண்ணும் தெரியுமா? அது கேக்கும், ஒருவேளை அந்த பணம் என்கிட்ட இப்பவே இருந்தா நான் எப்படி உணர்வேன்னு. அந்த ஃபீலிங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அப்போ ரகசியம் என்னன்னா, எப்படிங்கிறத பத்தி கவலைப்படுறத விட்டுட்டு நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த உணர்வை இப்பவே உங்களுக்குள்ள கொண்டு வர்றதுதான். நீங்க அந்த உணர்வை உண்மையாவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும்போது அதுக்கான வழிகள் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். இதுதான் மேஜிக். அப்போ உங்க பண நிலைமை மாறணுமா? முதல்ல உங்க மனநிலை மாறணும். பணத்தை பத்தின கவலையிலிருந்து பணம் இருந்தா கிடைக்கிற சந்தோஷத்துக்கும் பாதுகாப்பு உணர்வுக்கும் நீங்க மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க நிஜ வாழ்க்கையிலயும் பணம் வர ஆரம்பிக்கும். சரி, கதையெல்லாம் கேட்டாச்சு. இப்போ இத நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா? மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல தினமும் காலையில ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. உங்க கனவு வாழ்க்கை கிடைச்சா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி அந்த சந்தோஷத்தை முழுசா உணருங்க. ரெண்டாவது, என்கிட்ட அது இல்ல இது இல்லன்னு புலம்புறத நிப்பாட்டுங்க. அதுக்கு பதிலா எனக்கு என்ன வேணும்னு யோசிக்க ஆரம்பிங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமானது, நீங்க பணக்காரர் ஆகுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் முழு தகுதியானவர்னு ஆழமா நம்புங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கு.
அப்போ பாருங்க, உங்க உலகத்தை மாத்துற சக்தி வேற எங்கேயும் இல்ல, உங்க எண்ணத்திலையும் உங்க உணர்வுலயும் தான் இருக்கு. இப்போ கேள்வி இதுதான், அந்த சக்திய பயன்படுத்த நீங்க தயாரா? உங்க எண்ணங்களை வச்சு உங்க வாழ்க்கைய உருவாக்க நீங்க ரெடியா? இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மெசேஜ் யாருக்காவது தேவைப்படும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புத்தகத்தோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வாங்கி படிச்சு பாருங்க. மறக்காதீங்க, உங்க எண்ணங்கள் தான் உங்க உலகம். அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம்.